ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். உங்கள் Jana Bala. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா கீரை. கீரை வந்து இன்றைக்கி எல்லா பேருமே தெரியும். சிறுகீரை, அரைக்கீரை எல்லாமே தெரிஞ்சிருப்போம். நம்மளுமே சந்தையில் நம்ம வீட்டு பக்கமே நிறையா விற்று வருவாங்க, நம்ம வாங்கியிருப்போம். கீரை சாப்பிட்றது நல்லதா கெட்டதா கீ அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி வச்சோம் அப்படின்னா கீரை வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க. யார்கிட்ட கேட்டால், சின்ன குழந்தைகிட்ட கேட்டால் கூட கீரை நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கீரையில் என்ன ஒரு விஷத்தன்மை இருக்குன்றதை நம்ம தயவு செய்து புரிஞ்சுக்கணும். கீரை வாங்குறப்ப நம்ம எப்படி வாங்குறோம்னா, நம்ம சந்தையிலேயே நான் பார்த்துருக்கேன், நானே வாங்கியிருக்கேன். ஓட்டை ஓட்டையாக இருந்தால் வாங்க மாட்டோம். ஏன்னா அது நல்லா இலை வந்து இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். அப்போ நார்மலாக ஒரு கீரையோ மற்ற பயிர்களுக்கோ நம்ம மருந்து அடிக்கிறதுனால அது வந்து நேரடியாக அதை வந்து தாக்காது. ஆனால் இங்கே பாருங்கள், கீரையில் வந்து அந்த இலையில தான் ஒரு ஆறுலேருந்து ஏழு விதமான மருந்து அந்த நாற்பது நாளுக்குள்ளே அடிக்கிறோம். அப்போ இவ்வளோ மருந்து அடிக்கிறப்ப அந்த கீரை வந்து எப்படி இருக்கும்? கீரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை. கீரை சாப்பிடணுன்னு ஆசைப்பட்றவங்க அவங்க வீட்டில் இருக்க நிலத்துல கொஞ்சமாக கீரை விதை வாங்கி அழகாக வேவிச்சு விட்டு அதை வந்து அறுவடை பண்ணி சாப்பிடுங்க. அது ரொம்ப நல்லது. மேக்ஸிமம் இயற்கையான முறையில் பண்ணிங்கன்னா கீரை வந்து நல்லா. ஏன்னா கீரையில் வந்து கெமிக்கல் உடனே எடுத்து கொடுக்கும். அது நம்ம மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் நிலமையில நாங்களாம் என்ன பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க நிறையா பேர் இருக்காங்க. அவங்ககிட்ட வந்து அங்கே இங்கே விற்கிது, பத்து ரூபா இருபது ரூபா கூட இருந்தால் கூட அதை வாங்கி சாப்பிடுங்க, இன்னமும் நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, thank you. நாளைக்கு ஒரு தகவலோடு பார்ப்போம்.